திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் சுட்டறுத்தல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். திருப்பெருந்துறையில நடந்த நிகழ்வை வச்சுதான் மாணிக்க வாசகர் இந்த பாடலை பாடியிருப்பாரு. நாய் போன்று இழிந்தவனான என்னை ஆட்கொண்டு என்னோட நினைவு முழுவதையும் உனக்கே உரியதாக்கிட்ட. உன்னோட திருவடிகளை பார்க்கறதுக்காக எனக்கு கண்களை தந்திருக்க. உன்னோட திருவடிகளை வணங்கவும் வச்சிருக்க. மாணிக்கம் போன்ற சொற்களால உன்னை புகழ்ந்து பாட எனக்கு பேச்சையும் நீ தந்திருக்க. இந்த மனசையும் ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி உன்னை மட்டுமே வழிபட வைக்க தெரியாம என்ன செய்யறதுன்னு தனியா நின்னுகிட்டு இருந்த என்ன நீ வந்து ஆட்கொண்டியே. அமுத பெரும் கடலே மழையே செந்தாமரை காட்டினை ஒத்த செம்மேனியை உடைய ஒப்பற்ற ஒளிச்சுடரே, என் மனசையும் சிந்தனையும் உனக்கே அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு பாடுறாரு. என் வசம் கட்டுப்படாம இருக்கிற ஐம்புலன்களும், இந்த ஐம்புலன்களின் செயலுக்கு காரணமா எது இருக்குது? உள்ளம்தான். நம்ம மனசுதான் இதை செய்ய, அதை செய்ய, இதை பாரு, அதை வை அப்படின்னு சொல்லுது. அப்படி அந்த ஐம்புலன்களையும் செயல்பட வைக்கிற அந்த உள்ளத்தை உன்னோட பணியில ஈடுபட வைக்கிறதுக்கு நீயே குருவா வந்து நிக்கிறியே அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு. என்னோட ஐம்புலன்களை என்னால அடக்க முடியல, ஆனா எப்போ நான் உன்னை குருவா பார்த்தேனோ அப்பவே என்னோட ஐம்புலன்களும் அதுவாவே அடங்கி ஒடுங்கிருச்சு. இது எனக்கு வியப்பா இருக்கு. அதோடு மட்டும் இல்லாம எனக்கு ஒரு மிகப்பெரிய அனுபவமும் கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, அந்த குருவோட திருவருள் உள்ள புகுந்ததுதான். ஆனா புகுந்தது அப்படின்னு சொல்லிட்டா அது ஏதாவது ஒரு சிறிய பொருள் அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றாரு. அப்படி உள்ள புகுந்த திருவருள் கடல் மாதிரி பெருசு அப்படின்னு சொல்றாரு. அதுவும் அது அமுத கடல் மாதிரி அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் அல்லாம அது பல வித்தைகளை செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றது அப்படின்னு சொல்றாரு. கடல் அப்படின்னு சொல்லிட்டா கடலுக்குன்னு ஒரு சில இயல்புகள் இருக்கும்ல, அலைகள் வந்து ஏறி இறங்கும். அது மாதிரி அந்த திருவருளும் கடல் மாதிரி அந்த இயல்புகளை கொண்டிருக்குமோ அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மாணிக்க வாசகர் கடலோட இயல்புகளுக்கு மாறாக நிற்கிற மலைய சொல்றாரு. ஏன்னா மலைக்கு ஏறி இறங்குற இயல்பெல்லாம் கிடையாது, அதனால மலையே அப்படின்னு சொல்றாரு.
அதோட உன்னை தந்தனை அப்படின்னு ஒரு வரியில சொல்லியிருப்பாரு. அதாவது தன்னை முழுவதுமாக தந்தான் அப்படிங்கிற கருத்தையும் சொல்லியிருப்பாரு. செந்தாமரை காடு அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது வடிவம் உருவம் இதையெல்லாம் கடந்து எங்கும் வியாபித்திருக்கும் இறைவனோட இயல்பையும் சொல்லுவார். இதைத்தான் மாணிக்க வாசகர் சிந்தனை நின்தனக்காக்கி நாயினேனன் தன்னை கண் இணை நின் திருப்பாத போதுக்கு ஆக்கி வந்தனையும் மம்மலர்க்கே ஆக்கி வாக்கு உன் மணி வார்த்தைக்காக்கி ஐம்புலன்கள் ஆற வந்து என்னை ஆட்கொண்டு உள்ளே புகுந்த விச்சைமால் அமுதப் பெரும் கடலே மலையே உன்னை தந்தன்னை செந்தாமரை காடனைய மேனி தனிச்சுடரே இரண்டுமிழ் தனியனேயர்க்கே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.